பெருமாள் யாருடைய வீடு செல்வார் தெரியுமா? ஆடம்பரமா இருக்கிறவர வீடா? இல்ல, உண்மையான அன்பு இருக்கிற இடத்துக்குத்தான். மகாபாரத காலத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே பெரிய போட்டி நடந்து கொண்டிருந்தது. அப்போது கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்திற்கு வருகிறார். அவர் வந்த செய்தி கேட்டு அரண்மனையில் நறுமணம் வீசும் உணவு வகைகள், அற்புதமான அலங்காரங்கள் எல்லாம் தயாராகிவிட்டது. ஆனால் கிருஷ்ணர் அங்கே செல்லவில்லை. அவர் நேராக விதுரர் என்பவரின் வீட்டிற்குச் சென்றார். விதுரர் ஒரு பாண்டவரின் சாதாரணமான நண்பர். விதுரரும் அவரது மனைவியும் அவரது வீட்டிலிருந்த சிறிய சாமான்களைக் கொண்டு எளிமையான விருந்தோம்பல் செய்தனர். விதுரரின் மனைவி பக்தியில் மூழ்கி வாழைப்பழத்தை பெருமாளுக்கு வழங்கும்போது தவறுதலாக அதன் தோலை கொடுத்து விட்டாராம். ஆனால் கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டு அதையும் சுவைத்து மகிழ்ந்தார். ஏன் தெரியுமா? அங்கே சமையலின் சுவை இல்லை, பக்தியின் சுவை இருந்தது. பெருமாளுக்கு ஆடம்பரம் தேவையில்லை. உண்மையான அன்பு, பக்தி இருந்தாலே போதும்.